அறிவார்ந்த தமிழ் சமூகத்துக்கு என் பணிவான வணக்கங்கள். ஓடும் பேருந்தில் உடைந்து விழுந்த படிக்கட்டு. ராஜபாளையத்திலிருந்து mudangiyaru சென்ற அரசு பேருந்தின் படிக்கட்டு உடைந்து ரோட்டில் விழுந்தது. கீழே விழுந்த படிக்கட்டை ஓட்டுநரும் நடத்துனரும் எடுத்துச் சென்றனர். இதுதான் நேற்று வந்த நியூஸ். பீகாருக்கு அடுத்தபடியா காலாவதியான பஸ்கள் அதிகமா இருக்கிறது தமிழ்நாட்டுல தானாமே. பாருங்க, இந்த பசங்க எப்படி தொங்கிட்டு போறாங்க. இந்த மாதிரி கதவு வச்ச பஸ் எல்லாம் வாங்குறது நம்ம பட்ஜெட்டுக்கு கட்டுப்படி ஆகாது. அதனால இப்படி பஸ்ல படிக்கட்டே இல்லைன்னா எப்படி தொங்கிட்டு போவாங்க? இதுவும் கூட நல்ல விஷயம் தான்ல. கண்டக்டரும் மேலே ஏறிவா மேலே ஏறிவான்னு கத்திக்கிட்டே இருக்க வேண்டாம்.
யோ, ஏறி வாயா ஏறி வாயா ஏறி வாயா.
தமிழ்நாடு கவர்மெண்ட் போர்ட்டல்ல கொடுத்திருக்க இன்ஃபர்மேஷன் படி பார்த்தா இருபதாயிரத்தி நூத்தி இருபத்தி ஏழு பஸ்ஸஸ், அதாவது ஸ்பேர் பஸ்ஸஸும் சேர்த்து இவ்வளவு பஸ்ஸஸ் கவர்மெண்ட் கிட்ட இருக்கு. இது இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்குமான இன்ஃபர்மேஷன். இதுல நாற்பது சதவீதம் பஸ்ஸஸ் காலாவதியாகி போய் ஓட்ட உடசலா இருக்காமே. இப்படி காலாவதியாகி போன பேருந்துகள் அங்கங்க பிரேக் டவுன் ஆகி நிறைய சிரமங்களை கொடுக்குது.
பிரேக் டவுனா நீ ஒரு கழுசர். இவங்க டார்ச்சர் பத்தாது ஓன் டார்ச்சர் வேற. ஏயா போட்டு உயிரை வாங்குற?
யோ, நான் டார்ச்சர் பண்ணலையா, இந்த வண்டி தான்யா தானே தானே டார்ச்சர் பண்ணுது. நீ கீழே இறங்கி வண்டி தள்ளியா.
ஏன்னா இதே வேலையா போச்சு உனக்கு. ஏய், எல்லாம் இறங்கு, வண்டி தள்ளு, இறங்கு, எல்லாம் இறங்கு, போ.
இறங்க இறங்க இறங்க. தள்ளு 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 தள்ளு.
இது ஏன்னா ஒரு மாசத்துக்கு நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் லாஸ்ல ஓடிக்கிட்டு இருக்கு நம்ம அரசு போக்குவரத்து கழகம். முக்கியமான காரணம் டீசல் விலை உயர்வு, வாகன உதிரி பாகங்கள், இயக்க செலவும் அதிகரிச்சிருக்கு, இலவச சேவை பேருந்துகள், முக்கியமா போக்குவரத்து ஊழியர்களோட சம்பளம், அவங்களோட அலவன்சஸ், எல்லாமே முக்கியமான காரணங்களாக சொல்லப்பட்டாலும் ரொம்ப லாபகரமாக இயங்க வேண்டிய நிறுவனம் நிர்வாக திறமையின்மையாலையும் கவர்மெண்டோட பாலிசிஸாலையும் இந்த மாதிரி அவலமான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நன்றி. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.